வணக்கம் நண்பர்களே. கும்பல் கூட்டம் என்ன வித்தியாசம்? கும்பல் என்பது கூடி கலைவது, கூட்டம் என்பது ஒரு கொள்கைக்காக ஒரு சித்தாந்தத்திற்காக ஒன்று இணைவது. இதுதான் வித்தியாசமாக நான் அறிகிறேன். இந்த கும்பல் என்பது இந்த ஹமாஸ் போன்ற அமைப்பை சேர்ந்தவர்கள், இது போன்ற ஆயுதம் ஏந்திய குழுக்கள் யாராக இருந்தாலும் இவர்கள் கும்பலாகத்தான் கலைக்க நினைக்கப்படுகிறார்கள். காரணம், இவர்களுக்கென்று ஒரு சித்தாந்தம், இவர்களுக்கென்று ஒரு கொள்கை இருந்திருந்தால் அந்த கொள்கை வேறு வகையில் இவர்களை திசை திருப்பியிருக்கும். சர்வதேச நீதிமன்றத்துக்கு சென்றிருப்பார்கள், மற்ற நாடுகளுடைய ஆதரவினை பெற்றிருப்பார்கள். அப்படி ஆதரவு மற்ற இறையாண்மை கொண்ட ஜனநாயக நாடுகளுடைய ஆதரவை பெற்று ஒரு குழு போராடுமானால் அவர்கள் ஆயுதம் எடுக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. உலகத்தினுடைய எந்த குழுவாகவும் வைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் ஆயுதம் ஏந்த வேண்டிய அவசியம் வந்திருக்காது. ஆனால் ஆயுதம் ஒன்றே வழி என்று கிளம்பிய பிறகு இவர்கள் ஆக்கிரமித்தார்களோ உண்மையான இடமோ, இஸ்ரேலும் அந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டிய சூ கட்டாயத்துக்குள்ளாகிறது. முதலில் சமாதானத்துக்கு வாருங்கள். சேனல் பார்க்க.